கோவை மாநகர், கோவை புறநகர் வடக்கு, கோவை புறநகர் தெற்கு மூன்று மாவட்டத்துடைய பதினோரு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பொறுப்பாளருடைய கூட்டம் நம்முடைய எதிர்கட்சி தலைவர், கழகத்துடைய பொதுச் செயலாளர், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் புனித ஜெயந்தி கோட்டையிலே முதலமைச்சராக பொறுப்பேற்கக்கூடிய அருமையான எடப்பாடியாருடைய ஆணையின்படி நடந்தது. குறிப்பாக இந்த எஸ்ஐஆர் அன்றைக்கு வாக்காளர் திருத்த அந்த பணிகள் சிறு தொய்வாகவும், அதே போல கோவை மாவட்டத்தில் அதிகமான இடங்களிலே திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள் அந்த சில இடங்களில் போய் பார்த்தீங்கன்னா அதிகாரிகளை மிஸ்யூஸ் பண்ணுறது, ஃபார்முல வந்து ஒன்றா வாங்கி கொண்டே கொடுக்கறது, இந்த மாதிரி தொடர்ந்து புகார்கள் வந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு காலையில் கூட பார்த்தீங்கன்னா இன்றைக்கு மாநகராட்சியுடைய துப்புரவு தொழிலாளர்களை வைத்து, தூய்மை பணியாளர்களை வைத்து இன்னைக்கு ஃபார்ம் இன்னைக்கு ஒரு ஐம்பது வீட்டில் போய் ஃபார்ம் வாங்கியிருக்காங்க ஒட்டுக்கா. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையம் என்ன உத்தரவிட்டிருக்கிறதோ அதை மீறி ஒரு தவறான முன்னுதாரணம் சில இடங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் தடுக்க வேண்டும் என்பதற்காகவும் எங்களது அதிமுக முகவர்கள், பிஎல்ஏ ஏஜென்ட், பூத் கமிட்டி நிர்வாகிகள் எல்லாம் சிறப்பான முறையில் பணியாற்றி எங்களை பொறுத்தளவுக்கு பொதுச்செயலாளர் எடப்பாடியார் சொன்னது போல நியாயமான வாக்குகள் அதில் வந்து பதிவு செய்ய வேண்டும். அதே போல இந்த ஊர்லேயே இல்லாமல் வெளியூர்லேருந்து வெளியே மாறி இருக்கிறவங்க அந்த தவறான வாக்குகள் பதிவு செய்யக்கூடாது, இரட்டை வாக்குகள் இரட்டை இதெல்லாம் எடுக்கக்கூடாது இருக்கக்கூடாதுங்கிறது அதில் மாற்றுக்கிறது இல்லை. அதையே வந்து திரும்ப வந்து இல்லாத வாக்குகளை எல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு பதிவு செய்யக்கூடிய அந்த வாய்ப்பை உருவாக்க முயற்சி செய்கிறார்கள். அதெல்லாம் இருக்கக்கூடாது. ஆகவே அதிமுகவுடைய முகவர்கள், பிஎல்ஏ ஏஜென்ட் எல்லாமே சிறப்பான முறையிலே கண்காணித்து வருகிறார்கள். இன்னும் தீவிரமாக கண்காணிக்க வேண்டும் என்பதை அந்த கூட்டத்தை போட்டிருந்தோம். இந்த கோவை மாவட்டத்தை பொறுத்தளவுக்கு அதிமுக ஆட்சியில் எடப்பாடியார் முதலமைச்சராக இருக்கும்போது தான் இத்தனை பாலங்கள், அவிநாசி ரோட்டில் இருக்கிற பாலம் முதல் திருச்சி ரோடு பாலம், உக்கட பாலம், அத்தனை பாலங்களும் கொடுத்தது அந்த எடப்பாடியார். அது மட்டுமல்ல, இன்னும் ஸ்மார்ட் சிட்டி, அதே போல் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா கூட்டுக்குடிநீர் திட்டங்கள், அதிகமான கூட்டுக்குடிநீர் திட்டம், அதே போல் அரசு மருத்துவமனை மேம்பாடு, கலெக்டர் பில்டிங், எஸ்பிஎஸ் பில்டிங், வருவாய் கோட்டங்கள், இப்படி சொல்லிட்டே போகலாம். ஏர்போர்ட் விரிவாக்கம், மத்திய திட்டம் என்று மிகப்பெரிய வளர்ச்சி, ஐம்பது ஆண்டு காலத்தில் இல்லாத வளர்ச்சியை அம்மா அவர்களும் அதுக்கு பின்னால் முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்களும் அந்த திட்டங்களை பூரா கொடுத்தார். எடப்பாடியார் முதலமைச்சர் ஆன பின்னால் நேரடியாக கோவைக்கு வந்து அத்தனை திட்டங்களையும் கொடுத்தார்கள். மெட்ரோ ரயில் திட்டத்தையும் அறிவித்து மூணு கோடி ரூபாய் ஜெய்கா மூலமாக நிதி ஒதுக்கிறது அந்த எடப்பாடியார். இப்போ கூட எந்த நான் மத்திய அமைச்சராக இருக்கிறோம் கூட பார்த்தீங்கன்னா, நான் இருக்கும் பொழுது கடல் நீரை குடிநீர் திட்டம் chennai க்கு நானூறு எம்எல்ஏ கிட்டத்தட்ட சுமாராக ஒரு ஒரு ஆறாயிரத்தி எட்நூறு கிட்டத்தட்ட ஏழாயிரம் கோடிக்கு மேலே நம்ம வந்து அதை வந்து அனுப்பிவிட்டோம். எங்களுக்கு வந்து வேணும்னு சொல்லி போட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபைல் அனுப்பினோம். நாங்கள் நேராக போய் உட்காந்து எல்லா டிபார்ட்மெண்ட்டுமோ நாங்கள் போனோம், பிஎம் கிட்ட கொடுத்தோம், எல்லாமே டிபார்ட்மெண்ட் மினிஸ்டர் பார்த்தோம். எடப்பாடியார் அது கடுமையான முயற்சி எடுத்தார். அப்போ கூட பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இடத்துல ஆந்திராவுக்கு பிரியாரிட்டி போச்சு. அதுக்கப்புறம் திரும்ப வந்து பேசி கண்டிப்பாக இங்கே முக்கியத்துவத்தை எடுத்து சொல்லி இங்கே வாங்கிட்டு வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த வேலை நடந்துட்டு இருக்கு. ஆகவே எந்த ஒரு ஃபைலு அதை பற்றி நம்ம எடுத்து அனுப்பும்பொழுது பார்த்தீங்கன்னா இங்கே இப்போவே பார்த்தீங்கன்னா இவங்க அனுப்புனது ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினொன்றில் மக்கள் தொகை கணக்கெடுப்பு அனுப்பியிருக்காங்க. நம்ம இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ஆகவே மக்கள் தொகை கணக்கெடுப்பு பற்றி சொன்னால் இந்த கொரி போட்டு அனுப்புனா திருப்பி அனுப்புனா அதை நிவர்த்தி பண்ணி அது எப்படி கண்டிப்பாக வேணும், நீங்கள் வந்து மற்ற மாநிலங்களுக்கு கொடுத்துருக்கீங்கன்னு சொல்லி போட்டு அதை சரி பண்ணி வாங்கணும். இன்றைக்கி பிரதமர் வந்தபோது எடப்பாடியார் அவர்கள் பிரதமர்கிட்ட தெளிவாக சொல்லிட்டார், கண்டிப்பாக கோவைக்கும் மதுரைக்கும் மெட்ரோ ரயில் வேண்டும் என்று அவர் நேரடியாக அவர்கிட்ட பேசி மனுவை கொடுத்து விட்டார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எடப்பாடியார் முதலமைச்சராக வந்த உடனே கண்டிப்பாக மெட்ரோ ரயில் கோயம்புத்தூர் கொண்டு வருவோம். கோயம்புத்தூருக்கு எல்லா திட்டமும் கொண்டு வந்துட்டோம். எடப்பாடியார் எடப்பாடி அறிவித்த திட்டம் மெட்ரோ ரயில் கண்டிப்பாக மீண்டும் எடப்பாடியார் முதலமைச்சரானும் கண்டிப்பாக கொண்டு வருவோம். அத்தியோட வனா திட்டம் ரெண்டு எடப்பாடி அறிவிச்சார், திமுக கிடப்பில் போட்டாங்க, இதில் ஒன்றுமே பண்ணல. அதையும் கண்டிப்பாக எடப்பாடியார் முதலமைச்சரானது கொண்டு வருவோம். அதே போல எனக்கு எடப்பாடியார் அவர்கள் பாரத பிரதமர் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய தொழில் தொழில் கூட்ட அமைப்புகள், பொதுமக்கள் இங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை போல் நிறைய சொன்னாங்க விவசாயிகள். அதையெல்லாம் மனுவாக ரெடி பண்ணி பிஎம் கொடுத்து பிரதமர்கிட்ட கொடுத்து கண்டிப்பாக செய்யோர் சொல்லி கொடுத்தார். அதில் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் இந்திய ஏற்றுமதிகளில் அதிக வரி விதிப்பை சமாளிக்க மாண்பு பாரத பிரதமர் மோடிஜி அவர்கள் நிவாரண தொகுப்பை அறிவித்தார்கள். அதுக்கு அண்ணா ஒரு நன்றி சொல்லிட்டு ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முப்பத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை காலக்கடன்கள், மூலதன கடன்கள் திருப்பி செலுத்த பதினஞ்சு மாதங்களாக நீட்டிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை கொடுத்திருக்காரு. ரெண்டு இலக்க எச்எஸ்என் குறியீடுகள் அறுபத்தொன்று, அறுபத்தி ரெண்டு, அறுபத்தி மூணு, தொண்ணூற்றி நாலு இதன் கீழ் வரும் ஏற்றுமதியாளர்களுக்கு ஆதரவாக உள்ளது. இந்த பட்டியலில் பதினாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆர்பிஐ ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா அறிவிப்பு இணைப்பில் ஆர்பி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு பார் தொண்ணூற்றி ஆறு, அதே போல் டிஓஆர் எஸ்டிஆர் ரெக்கார்டில் அறுபது இருபத்தி ஒன்று நாலு பூஜ்ஜியம் நாற்பத்தெட்டு பார் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தாறு ரெண்டு இலக்க ஹெச்எஸ்என் குறியீடுகள் ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி நாலு ஐம்பத்தஞ்சு மற்றும் அறுபது சேர்க்க அன்னைக்கு எடப்பாடியார் வலியுறுத்தியுள்ளார். இது ரொம்ப முக்கியமானது. இதில் பார்த்தீங்கன்னா நூற்பு, நெசவு, விசைத்தறி, பின்னல் மற்றும் பதப்படுத்தல் பிரிவுகள் இதில் பயனடையும். இதையும் அன்னைக்கு பிரதமர் எடப்பாடி கொடுத்தார். இயற்கை வேளாண் விவசாயத்தில் விளைபொருட்களின் உற்பத்தி திறன் குறைவாக உள்ளது. விற்பனை விலையில் வித்தியாசம் இல்லை. இயற்கை விவசாயத்துக்கு தேவையான இடுபொ இடுபொருட்கள், மண்புழு, வேப்ப புண்ணாக்கு, நுண்ணுயிர்கள் அதிக மானியம் வழங்க வேண்டும் என்று மத்திய அரசை வலியுறுத்தி அன்னைக்கு எடப்பாடியார் இதையும் அந்த மனுவில் சேர்த்திருந்தார். கோவை தென்னை தக்காளி ஈரோடு, அதே போல் கோவைக்கு பார்த்தீங்கன்னா தென்னை தக்காளி, ஈரோடில் மஞ்சள், அதே போல் தருமபுரி கிருஷ்ணகிரி மாம்பழம், டெல்டா பகுதியில் நெல், கடலூரில் கரும்பு, முந்திரி என அந்தந்த மாவட்டத்தில் உற்பத்தியாகும் விவசாய விளைபொருட்களுக்கு உரிய மானியம் கிடைக்க வேண்டும் என்று அதுக்கு நடவடிக்கை எடுக்க சொல்லி கோரிக்கையும் அந்த எடப்பாடியார் வச்சார் பிஎம் கிட்ட. இயற்கை வேளாண் விவசாய உற்பத்தி பொருட்களுக்கு அரசு துறையின் மூலம் நேரடியாக சந்தைப்படுத்தவும் சிறப்பு ஊக்கத்தொகை வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார். மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள் ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஓ அறிவிப்பு மக்களின் வரவேற்பையும் பாராட்டையும் பெற்றுள்ளது. அதுக்கு நாங்கள் வந்து மத்திய நிதியமைச்சர் வரும்போது அவங்ககிட்டயே நன்றி சொன்னாங்க. இங்கே இருக்கிற நம்முடைய தொழிலாளர்கள், தொழில் முதலீட்டாளர்கள் நன்றி சொன்னாங்க. அதில் பார்த்தீங்கன்னா டிராக்டர்கள் மற்றும் விவசாய உபகரணங்களுக்கு ஜிஎஸ்டி அஞ்சு சதவீதம் குறைக்கப்பட்டுள்ளது. அதே போல் விவசாய பயன்பாடு மற்றும் வீட்டு உபயோக மோட்டார் பம்பு செட்டுகளுக்கு நான் கோயம்புத்தூர் அதிகமாக தயார் பண்ணுறாங்க. ஜிஎஸ்டி வரி விதிப்பு பதினெட்டிலிருந்து ஐந்து சதவீதமாக குறைக்க வேண்டும் என்று ஆனால் எடப்பாடியார் அவர்கள் பிஎம் கிட்ட கோரிக்கை கொடுத்திருக்காரு. அதில் பம்ப் செட்டுகளை விவசாய இயந்திர உபகரணங்கள் பட்டியலில் சேர்க்க வேண்டும் என்று சொல்லியிருக்காங்க. ஆகவே இன்ஜினியரிங் ஜாப் ஒர்க்ஸ் ஜிஎஸ்டி தற்போது பதினெட்டு பர்சன்டாக உயர்ந்திருக்குது. இதையும் அஞ்சு சதவீதமாக குறைக்க வேண்டும் என்று அன்னைக்கு எடப்பாடியார் அந்த கோரிக்கையும் பிஎம் கிட்ட வச்சார். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எம்எஸ்எம்இக்கு ரொம்ப உதவியாக இருக்கு. அதே போல மறுசுழற்சி பிளாஸ்டிக் கழிவுகளுக்கு பதினெட்டு சதவீதம் ஜிஎஸ்டியை ஐந்து சதவீதமாக குறைக்க வேண்டும் என்று, உற்பத்தி செய்யப்படும் பொருட்களுக்கு பதினெட்டு சதவீதம், அதாவது பிளாஸ்டிக் உற்பத்தி செய்யும் பொருட்களுக்கு பதினெட்டு சதவீதத்தை ஐந்து பர்சன்டாக குறைக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் அன்னைக்கு எடப்பாடியார் அவர்கள் பிஎம் வச்சாங்க.
சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் பேப்பர் பைகள், கவர்கள் உற்பத்தி மூலப்பொருட்களுக்கு அதில் எயிட்டி பர்சன்ட்டை ஜிஎஸ்டியை அஞ்சு பர்சன்டாக குறைக்கும். ஏன்னா அதிலிருந்து தயாரிக்கும் பொருட்களுக்கு பதினெட்டு பர்சன்ட்டு அஞ்சு பர்சன்ட் பண்ணணும். ஏன்னா பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் நம்ம ஒழிக்கிறோம், அதுக்கு பதிலாக தயாரிக்கப்படும் மூலப்பொருட்களுக்கும் அஞ்சு பர்சன்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் கோயம்புத்தூர் சர்வதேச விமான நிலைய விரிவாக்கம் எடப்பாடியார் வந்து பார்த்தீங்கன்னா சீஃப் செக்ரட்டரி அனுப்பி நிதி ஒதுக்கி நான் தான் அமைச்சராக இருந்தேன், லேண்டெல்லாம் எடுத்து கொடுத்து இந்த ஆட்சியே முடிய போகுது. இதுவரையில் ஒன்றும் பண்ணல. மத்திய அரசாங்கிட்ட பேசுகிறோம், பண்ணுறோம். இந்த நில எடுப்பை வந்து பார்த்தீங்கன்னா நாங்களே தான் வச்சுருக்கோம், இந்த நிலத்தை நாங்கள் ஒப்படைக்க மாட்டோம், லீஸ் பண்ணிட்டு கொடுப்போம், இப்படியே சொல்லி ஓட்டிட்டாங்க. அதை வந்து உடனடியாக விரிவாக்கம் பண்ணணும்னு சொல்லி அந்த கோரிக்கையும் இன்னைக்கு எடப்பாடி வைத்தார். அதே போல் கோயம்புத்தூர் ரயில் நிலையம் முதல் ராமேஸ்வரம் வரை இயக்கப்பட்ட ரயில் சேவை நிறுத்தப்பட்டதை மீண்டும் இயக்கவும், அதாவது மீட்டர் கேஜ் ரயில் பாதை அகல ரயில் பாதையாக மாற்ற இந்த கோரிக்கையும் வைத்தாங்க அன்னைக்கு எடப்பாடியார் பிஎம் கிட்ட. கோவை ரயில் நிலையத்திலிருந்து இரவு நேரம் இருபத்தி ரெண்டு அதே போல இருபத்தி ரெண்டு முப்பது மணிக்கு புறப்பட்டு அதிகாலை ஐந்து முப்பது மணிக்கு பெங்களூர் சென்றடையும் வகையில் புதிய ரயில் இயக்கவும் புதிய ரயில் கேட்டு கோரிக்கை வச்சாங்க. தற்போது கோவையிலிருந்து இரவு ரயில் சேவை இல்லை, கேரளாவில் மட்டும்தான் இருக்குது. கோயம்புத்தூர்லையும் வேணும்னு சொல்லி அன்னைக்கு கோரிக்கை வச்சாங்க. ஆகவே இவ்வளவு கோரிக்கைகளை பிரதமர் அவர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு வரும்போது கூட tamilnadu மக்கள் மேல், கோவை மாவட்ட மக்கள் மேல் அக்கறையாக நம்முடைய முன்னாள் முதலமைச்சர், வருங்கால முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்கள் இவ்வளவு கோரிக்கையை உடனடியாக பாரத பிரதமர் வச்சாங்க. எடப்பாடியார் பொறுத்தளவுக்கு எந்த கோரிக்கை வச்சாலும் அதை செய்து காட்டுவார். உங்களால் தெரியும், முதலமைச்சராக இருக்கும்போது மெட்ரோ ரயிலுக்கு செகண்ட் பேஸ்க்கு அறுபத்தி மூணாயிரம் கோடி வாங்கினார். அதே போல அனைவருக்கும் வீடு கட்டும் திட்டத்தில் மற்ற மாநிலங்கள்லாம் கட்டப்படாத வீடை கூட தமிழ்நாட்டுக்கு வாங்கி கொடுத்தார். அதே போல பார்த்தீங்கன்னா கோதாவரி காவிரி இணைப்புக்கு மிகப்பெரிய முயற்சி எடுத்தாங்க. அதே போல வளந்தாய் பாரி காவேரி திட்டத்தை இன்னைக்கு அறிவிக்க வச்சார். பரம்பிக்குளம் ஆழியார் திட்டத்துக்கும் கமிட்டி போட்டார். ஆகவே எடப்பாடியார் இருக்கும் அதே போல கடல்நீரை கூட்டு குடிநீர் திட்டம், அதில் கடல்நீர் கொண்டு குடிநீர் தயாரிக்கக்கூடிய திட்டத்தை நிதியை வாங்கி கொடுத்தார் மத்திய அரசுல இருந்து. ஆகவே எடப்பாடியார் இருக்கும்போது அதிகமான திட்டங்கள். அதே போல உள்ளாட்சிக்கு மானியம் தேர்தல் நடத்தாத போது நிறுத்தி வச்சாங்க, அதை கூட பேசி அதுக்கும் அதையும் வாங்கி கொடுத்தார். இப்போ எடப்பாடியார் எந்த முயற்சி எடுத்தாலும் கண்டிப்பாக மத்திய அரசு வந்து வாங்கி தருவார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எடப்பாடியார் முதலமைச்சர் வருவது உறுதி. கண்டிப்பாக மத்திய அரசு தேவையான திட்டங்களை எல்லாம் இங்கே வாங்கி தருவது உறுதி என்று கூறி, எது நடந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கண்டிப்பாக கோவை மாவட்டத்துக்கு எந்த திட்டம் திமுக செய்யல, மீண்டும் கோவை மாவட்டத்துக்கு எடப்பாடி முதலமைச்சர் பின்னால் விடுபட்ட திட்டங்களை எல்லாம் நாங்கள் கொண்டு வருவோம் என்று கூறி நன்றி, வணக்கம்.
பீகார் தேர்தல் வெற்றியில இவங்க எதை மாத்திருக்காங்க?
எப்படி எப்படி
மெட்ரோ ரயில் திட்டத்துல ஏற்கனவே நம்ம அதிமுக ஆட்சியில கொண்டு வந்த திட்டம் வந்து.
நம்ம என்ன இது பண்ணியிருந்தோம், இப்போ வந்து அதுல வந்து எதை மாத்தி இருக்கோம், எதனால இந்த திட்டம் கைவிட?
மெட்ரோ ரயில் திட்டம் வந்து நாங்கள் எல்லாருமே சட்டமன்ற உறுப்பினர் நாங்கள் எல்லாம் வந்து பொதுமக்கள் எல்லாருமே வந்து கோரிக்கை வச்சோம் எடப்பாடியார் இருக்கும்போது. அப்போ வந்து அதை வந்து ஆய்வு செய்து கோயம்புத்தூர்ல தான் அறிவிச்சார் அந்த திட்டத்தை. அறிவித்து ஜெயிக்கா மூலமாக ஆரம்பகிட்ட ஸ்டடிக்கு மூணு கோடி நிதியை வழங்கினார்கள். அதில் வந்து நம்ம எல்லா வழித்தடத்துலையும் இப்போ நம்ம அறிவித்தோம். இவங்க ரெண்டு வழித்தடத்துல மட்டும் எடுத்து அனுப்பியிருக்காங்க. இப்போ அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட எல்லா வழித்தடத்திலும் கண்டிப்பாக வரணுங்கிறது ஒன்று. அதே போல் இவங்க எந்த குறை இதாக இருந்தாலும் கொரிஸ் வந்து எந்த ஃபைல் போனாலும் அதை வந்து ஏதாவது ஒரு கொரிஸ் போட்டு அனுப்புவாங்க. அதை நிவர்த்தி பண்ணி நம்ம அனுப்பணும். எந்த டிபார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் கேள்வி கேட்பாங்க, விளக்கம் கேட்பாங்க. அந்த விளக்கத்தை வந்து சரியான முறையில் சொல்லி அதுக்கப்புறம் கேட்டு வாங்கணும். அதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தொம்போது நாற்பது எம்பி நாங்கள் இருக்கேன்னு சொல்கிறாங்க, பூரா நாடாளுமன்றம் ஜெயிச்சிருக்காங்க. அதை போய் அங்கே தான் கேட்டு வாங்கணும். அதை வச்சுட்டு இன்னைக்கு போராட்டம் இங்கே பண்ணிட்டு இருந்தால் அது எப்படி சரியா இருக்கும்? ஆகவே நீங்கள் இவ்வளவு நாள் டிலே பண்ணது தப்பு. சரியான பாப்புலேஷன் போட்டு அனுப்பலை, அது சரியாக அனுப்பணும். ஆகவே நீ மத்திய அரசு அங்கே போய் போராடுங்க, பாராளுமன்றத்தை முடக்குங்க, அதான் சரியா இருக்கும். அதே edapadiyar கூட அதான் சொன்னார். நன்றி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள.